கொரோனாவை தொடர்ந்து H M P V எனப்படும் ஹியூமன் மெட்டாப் நியூமோ வைரஸ் சீனாவில் தீவிரமாக பரவி வருகிறது. இந்த வைரஸ் சீனாவை தொடர்ந்து கர்நாடக மாநிலம் பெங்களூரில் உள்ள இரண்டு குழந்தைகளுக்கு கண்டறியப்பட்டு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதை இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகமான I C M R உறுதி செய்துள்ளது. இந்த H M P V virus என்பது கொரோனாவை போன்று நுரையீரலை பாதிக்கும். இதனால் மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்படும் என்று கூறப்படுகின்றது. இந்த H M P V virus பெரும்பாலும் குழந்தைகள் மற்றும் முதியவர்களை எளிதும் பாதிக்கும் என கூறப்படுகின்றது. இதன் அறிகுறிகள் சளி, காய்ச்சல், இருமல் மற்றும் உடல் சோர்வு. குழந்தைகளுக்கு உதடுகளில் நீல நிறம் இருந்தால் H M P V வைரஸின் மோசமான பாதிப்பு என கூறப்படுகிறது. ஆரம்ப நிலையில் கண்டறிந்தால் பாதிப்பை தடுக்கலாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.